வணக்கம் என் தாயக உறவுகளே, நான் உங்கள் ஆர் கே ரெஜி. இன்றைக்கு நாங்கள் ஒரு முக்கியமான விடயம் சம்பந்தமாகத்தான் இந்த காணொலியிலே நாங்கள் பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக ரெஜி பிளாக்குக்கு நீங்கள் இதுதான் முதல் தடவையாக இருந்தால் கட்டாயமாக சென்று சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ச்சியாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உதவியாக இருக்கும் உங்களுடைய உறவுகளுக்கும் பகிருங்கள். வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். ஒரு மாபெரும் போராட்டம் நடந்து கொண்டிருக்கின்றன ஒவ்வொரு தமிழ் மக்கள் மனதிலும். அந்த வகையிலே நாங்கள் யாரை முன்னுக்கு கொண்டு வரப்போகிறோம், நாங்கள் எந்த கட்சிக்கு வாக்களிக்க போகிறோம் என்ற பல பிரச்சனைகள் பல கோணங்களாக போய்கொண்டிருக்கின்றன. அந்த வகையிலே இன்று நாங்கள் முதல் தடவையாகவே, முதல் கட்டமாகவே உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், நாங்கள் யாருக்கும் விலை போனவர்கள் அல்ல, நாங்கள் யாரையும் சார்ந்தவர்கள் அல்ல. ஆனால் நாங்கள் எங்களுக்கு எங்களுடைய தமிழ் இனத்துக்கு தற்கா நடப்பாண்டிலே தற்காலிகமாக எங்களை தமிழ் இனத்துக்கு ஒரு வழிகாட்டியாக, தமிழனுக்கு அடித்தால் தட்டி கேட்கிற ஒரு ஒரு வரலாற்று நாயகனாக என்று திகழ்ந்து கொண்டிருப்பவர் எங்கள் கௌரவ டாக்டர் மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள். அந்த வகையிலே நாங்கள் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுக்கு என்னத்துக்காக நீங்கள் வாக்களியுங்கள் அல்லது அர்ச்சுனா ராமனை நீங்கள் என்னத்துக்காக முன்னுக்கு கொண்டு வாருங்கள் என்று கூறுகின்றோம் என்றால், உங்களுக்கு தெரியும், இன்றைக்கு தமிழர்களுக்காக ஆயுதமேந்தி போராடியவர்கள் இன்று அழிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. அந்த வகையிலே நாங்கள் இவ்வளவு போராட்டங்களுக்கு பிறகு, இவ்வளவு தியாகங்களுக்கு பிறகு ஆஹ் நாங்கள் எல்லோராலாலே எல்லோராலாலையுமே வந்து நாங்கள் ஒரு சபிக்கப்பட்டகளா சபிக்கப்பட்ட மக்களாக இந்த தாய் திருநாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எங்களுக்காக எங்களுக்கு ஒரு பிரச்சனை என்று சொல்லி சொன்னால் தட்டி கேட்கறதுக்கு யாரும் இல்லாத ஒரு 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 இனமாக இந்த நாட்டிலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு தெரியும், அண்மை காலமாக நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலிலே கிட்டத்தட்ட நிறைய தமிழ் தமிழ் மக்களுடைய வாக்குகளை பெற்று அர்ச்சுனா ராமநாதன், டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் பாராளுமன்றம் சென்றிருந்தார். அந்த பாராளுமன்றத்திலே அர்ச்சுனா ராமநாதன் சென்ற பிறகுதான் இந்த பாராளுமன்றத்திலே என்ன நடக்கிறது என்றது கூடிய மக்களுக்கு தெரிந்தது. பாராளுமன்றத்திலே என்ன விதமான கதைகள் கதைக்கிறார்கள், தமிழ் எம்பிக்கள் எங்கள் மக்களுடைய வாக்குகளை பெற்ற தமிழ் எம்பிக்கள் அங்கு சென்று என்ன செய்கிறார்கள் என்றையும் அர்ச்சுனா ராமநாதன் வெளிவந்து வெளி வெளி வெளிக்கொண்டு வரப்பட்டது.
உங்களுக்கு தெரியும், அடிக்கு மேல் அடி அடி விழுந்து கொண்டே இருக்கிறது எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுக்கு. என்னத்திற்காக ராமநாதன் இனங்கன்று இனம் கண்டு தாக்கப்படுகின்றார்? என்னத்திற்காக அவர் ஓரங்கட்டப்படுகிறார்? என்னத்திற்காக பாராளுமன்றத்திலே அவர் கதைக்கும் போது ஒலி ஒளி வாங்கிகள், அதாவது மெக் வந்து ஓஃப் பண்ணப்படுகிறது? என்னத்திற்காக தேவையில்லாமல் அவர் அவருக்கு தடை விதிக்கப்படுகிறது? என்ன தேவைக்காக அவர் ஒலிம்பிக் கதைக்கும் போது கூச்சலிடுகிறார்கள்? அர்ச்சுனா ராமநாதன் வந்ததுக்கு அப்புறம்தான் பாராளுமன்றத்திலே வசைபாடுகிறதோ அல்லது பாராளுமன்றத்திலே ஆஹ் குழப்பம் ஏற்படுவதோ அல்ல. இதுக்கு முதல் இருந்த அரசாங்கங்களிலே என்னவெல்லாம் நடந்தது என்று இந்த இந்த உலகத்துக்கு உலக மக்களுக்கு தெரியும். ஆஹ் செத்தல் மிளகாய் அடித்தது, சரக்குத்தூள் அடித்தது, கதிரைகளால் எறிபட்டது, பேப்பர்களால் எறிபட்டது, ஆஹ் சட்டைகள் கிழிபட்டது, இது எல்லாமே இந்த பாராளுமன்றத்தில் நடந்தேறியது. இது புதிதல்ல, இது எல்லாருக்குமே தெரிந்த உண்மை. ஆனால் நாங்கள் ஒன்று உங்களுக்கு சொல்ல இருக்கின்றோம், புலம்பெயர் உறவுகளே, எங்களுடைய தாய் திருநாட்டில் இருக்கிற எங்களுடைய தமிழ் பேசும் உறவுகளே, அர்ச்சுனா ராமநாதன் என்பவர் எங்களுக்கு இப்போ ஒரு தமிழ் மக்களுக்கு ஒரு விடிவெள்ளியாக, ஒரு வாழ் நட்சத்திரமாகத்தான் திகழ்கின்றார், ஒரு வழிகாட்டியாக. அவருக்கு பின் குறிப்பிட்ட காலங்கள் நாங்கள் பயணித்து பார்ப்போம். இல்லை என்று சொல்லி சொன்னால் அவருடைய போக்கு பிழையாக இருந்தால், அல்லது அவர் தமிழ் மக்களுடைய கோரிக்கைகள் கொள்கைகளை விட்டு அவர் விலகி போகிறார் என்று சொன்னால் நாங்கள் விலகி போவோம். இது என்றும் எங்களுக்கு புதிதல்ல. ஆனபடியால் தான் சொல்கிறோம். இன்றைக்கு நீங்கள் அர்ச்சுனா ராமநாதனை பார்த்து பல கேள்விகள் கேட்கிறீர்கள். இன்று நீங்கள் நேற்று அர்ச்சுனா ராமநாதனை பார்த்து பல கேள்விகளை கேட்கிறீர்கள். அவர் நேற்று நான் ஒரு காணொலிகளை பார்த்தேன், அவர் ஏதோ எங்களுக்கு போராட்டத்தை நடத்தினார் என்ற ஒரு சொற்பதத்தை அவர் பாவித்தார் என்றதை அதை நீங்கள் எல்லோரும் உங்களுடைய வலைத்தளங்களிலே பதிவிட்டிருந்தீர்கள், முகநூல்களையும் பதிவிட்டிருந்தீர்கள். அது ஏதோ பெரிய ஒரு பிரச்சனையாக நீங்கள் பார்க்கிறீர்கள், பிரச்சனையாக கொண்டு வார்கள். அர்ச்சுனா ராமநாதன் என்றவர் யாரப்பா? எங்களுடைய அண்ணன், உங்களுடைய தம்பி, உங்களுடைய சகோதரன், இவ்வளவுதான். அர்ச்சுனா ராமநாதன் கடவுள் இல்லை, அவர் மனுஷன்தான். ஒன்றை ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். இன்று எங்களுடைய தாய் திருநாட்டிலே கடந்த காலங்களிலே எத்தனை கொலைகள், கொள்ளைகள், கற்பழிப்புகள் நடந்தன. எங்களுடைய இனம் அழிக்கப்பட்டது, கொடூரமாக தாக்கப்பட்டது, வெள்ளை வானிலே கடத்தப்பட்டார்கள் நிறைய பேர். உங்களுக்கு தெரியும், நேற்று முன்தினமே பிள்ளையானவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். என்ன தேவைக்காக கைது செய்யப்பட்டார்? என்ன குற்றத்துக்காக கைது செய்யப்பட்டார்? இதை இந்த புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற எங்களுடைய உறவுகள் ஒரு நாளாவது நீங்கள் உங்களுடைய முகத்தளத்தில் பதிவிட்டிருப்பீர்களா? முடிந்தால் பதிவிட்டு பாருங்கள். நீங்கள் இன்று அர்ச்சுனா ராமநாதனுடைய முப்பத்தெட்டு வயது நிரம்பிய உடைய ஒரு இளைஞர், அந்த மனுஷன் ஒரு பிழையை விடுகிறார் என்று சொன்னால் அதை தூக்கி பிடித்து, இது எங்களுடைய சகோதர மொழி பேசுகிறவர்கள் அதை தூக்கி பிடித்தால் கூடி நாங்கள் குற்றம் சொல்வதற்கு ஒன்றும் இல்லை, அல்லது எங்களுடைய முஸ்லிம் இனத்தவர்கள் குறை கூறினால் கூடி நாங்கள் அதை குற்றம் சொல்வதற்கு ஒன்றும் இல்லை. எங்களுடைய தமிழ் சகோதரங்கள் என்னத்திற்காக அர்ச்சுனா ஒரு சின்ன தவறை விட்டாலும் அதை தூக்கி பிடித்து பெரிய ஒரு பிழையாக கொண்டு வாரீர்கள்? ஆஹ் உங்களுக்கு தெரியும், தேசிய தலைவரை தேசிய தலைவரை கஞ்சா வியாபாரி கஞ்சா கடத்தி தான் விடுதலை புலிகளை கொண்டு நடத்தினார் என்று ஒருத்தர் சொல்லி இருந்தார். அப்போதெல்லாம் நீங்கள் எங்க கோமால இருந்தீங்களா? அப்போ நீங்க இன்னும் கேட்கல, கேட்கறதுக்கு பயம் உங்களுக்கு. அர்ஜுனா ராமனை என்ன பண்ண வேணாலும் கதைக்கலாம். நீங்கள் சரியான சரியான ஆக்களாக இருந்திருந்தால் அண்டைக்கு அண்டைக்கு உங்களுடைய மேதகுவை எங்களுடைய மேதகுவை கஞ்சா வியாபாரி அல்லது போதவஸ் கடத்தினவர் என்று சொல்லி பப்ளிக்கா ஒரு ஆள் சொன்னார். அவரே நீங்கள் கேட்கவில்லை, அவரே நீங்கள் பேஸ்புக்ல போடவில்லை, அவரே நீங்கள் யூடியூப் தளத்தில் கதைக்கவில்லை, அவரே நீங்கள் டிக்டாக் தளத்தில் கொண்டு வரவில்லை. இன்று அர்ச்சுனா ராமநாதன் தமிழர்களுக்குரிய விடிவுகளையும் தமிழர்களுக்குரிய ஒவ்வொரு பிரச்சனைகளையும் சுகமமாக பாமர மக்களுக்கும் போய் சேர வேண்டிய ஒரே ஒரே ஒரு விஷயங்கள் காணொலி ஊடாகத்தான் அது போய் சேர வேண்டியதாக இருக்கிறது. அதுதான் அவர் அந்த ஆயுதத்தை கையில் எடுத்தார். டிக்டாக், முகநூல், வலைத்தளங்கள் ஊடாகத்தான் தன்னுடைய பிரச்சாரங்களையும் தங்கள் எங்களுடைய மக்களுக்குரிய மக்களுக்குரிய விளக்கங்களையும் கொண்டு செல்கின்றார். இதுதான் காலத்துக்கு காலம் போராட்டங்கள் மாறிக்கொண்டுதான் இருக்கிறது. நாங்கள் அந்த காலங்களிலே பார்த்த போராட்டங்கள் வேறு மாதிரியாக இருந்தது. இந்த காலங்கள் நடப்பாண்டிலே நடந்து கொண்டிருக்க போராட்டங்கள் வேறு வடிவமாக இருக்கிறது. ஆனால் எல்லாமே ஒரு நோக்கத்துக்காகத்தான் நடந்து கொண்டிருக்கின்றது. தயவு செய்து அர்ச்சுனா ராமநாதன் என்பவரை தயவு செய்து எங்களுடைய தமிழ் மக்களாகிய நீங்கள், தமிழ் மக்களாகிய புலம்பெயர் தேசத்தில் வாழுகிற எங்களுடைய சகோதரர்கள், தயவு செய்து சொல்லுகிறோம், தயவு செய்து உங்களை கெஞ்சி கேட்கின்றோம், அவருக்கு வழிவிடுங்கள், முடிந்தால் அவருக்கு உதவி செய்யுங்கள். அவருடைய அரசியல் நகர்வு, அவர் அவர் யாருக்காகவும் அரசியலுக்கு வரவில்லை, எங்களுடைய தமிழ் மக்களுக்காக அரசியலுக்கு வந்தவர். அவர் நினைத்தால், அவர் டாக்டர், அவர் அவர் நினைத்தால் ஏதோ ஒரு நாட்டுக்கு போய் அசைலை அடிச்சு போட்டு ஹாயா இருக்கலாம். இது இங்க ஒவ்வொரு நாளும் பிரச்சனை, ரெண்டு மணிக்கு தான் நித்திர நித்திர கொள்றார், ஆஹ் சாப்பாடு இல்லை ஒழுங்கா, ஒவ்வொரு தரம் பிரச்சனை. நேற்றைய நேற்றைய நாளிலே நான் டிக்டாக் தளத்திலே பார்த்து கொண்டிருந்தேன்னா அந்த நேரத்தை பார்த்த பாவம் அந்த மனுஷன். இது நான் யாருக்காகவும் செம்பு தூக்கவில்லை. அப்புறம் நீங்கள் என்னை செம்பு தூக்குகிறார் அல்லது குடம் தூக்குகிறார் என்று சொல்ல வர வேண்டாம். பாவம் அவர் மனுஷன். தயவு செய்து முடிந்தால் அவருக்கு உதவி செய்யுங்கள். இல்லை என்று சொல்லி சொன்னால் ஆரோ ஒருதன் வந்து தமிழ் தமிழ் மக்களுக்காக கதைக்கிறான், நாங்கள் வேடிக்கை பார்த்து கொண்டிருங்கள், அவர் எந்த கட்டத்துக்கு போகிறார், நடக்கிறதை பார்த்து கொண்டிருப்போம், எங்களுக்கு என்னடா பாடு. அப்படித்தான் கலைவருடைய கலைஞர் பேருடைய வாழ்க்கை போய்கொண்டிருந்தது. இப்போ சில அரசாங்கள் அரசாங்கங்கள் ஆட்சிகள் மாறிய பின்பு நீங்கள் வாய்க்கு வந்த மாதிரி கதைக்கிறீர்கள். முடிந்தால் இதே அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் ஆளுங்கட்சியில் இருந்து கொண்டு செய்திருந்தால் உங்களால் கதைக்க முடியுமா? அல்லது கோட்டாபே மஹிந்த அரசாங்கம் கால பகுதியில் இந்த அர்ச்சுனா ராமநாதன் கோட்டாபே அரசாங்கத்தில் இருந்திருந்தால் உங்களால் இப்படி கதைக்க முடியுமா? ஆ கதைத்து போட்டுத்தான் இங்கே வந்திருப்பீர்களா நீங்கள்? ஆ இப்போ அர்ச்சுனா ராமநாதன் என்ற ஒரு தனிநபர் இருப்பது எங்களுடைய தாய் திருநாட்டிலே இருக்கிறவருடைய தமிழ் மக்களை நம்பித்தான் இந்த அரசியல் இறங்கி இருக்கிறார். தமிழ் மக்களை நம்பித்தான், எங்களுடைய தமிழ் புலம்பெயர் தமிழ் தமிழ் உள்ளங்களை நம்பித்தான் எங்களுடைய அர்ச்சுனா ராமநாதன் என்பவர் எங்கள் தமிழ் மக்களுக்காக இந்த ஒரு கடுமையான பாதையை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறார். அவருடைய கையை பலம் சேருங்கள். நடக்க இருக்கின்ற இந்த உள்ளூராட்சி தேர்தலிலே முக்கியமாக ஊசிக்கு வாக்களியுங்கள். எங்களுடைய தமிழ் தமிழ் தலைவர்களை உருவாக்குங்கள். தமிழ் கட்சிகளை பலப்படுத்துங்கள். என்னும் கட்சிகள் இருக்கின்றன. தமிழ் மக்களுக்கு தேவையானதை எங்கள் நோமலாக ஒன்றை சொல்ல போனால் தமிழனை தமிழன் தான் ஆள வேண்டும் என்ற ஒரு அடிப்படையின் பேரிலே தான் உங்களை நான் இந்த ஒரு ஒரு மன்றாட்டமாகத்தான் இந்த நேரத்தில் கேட்டு கேட்டுக்கொள்கிறேன். அர்ச்சுனா ராமநாதன் அவர்களினுடைய கையை நாங்கள் தான் வலுவடைய செய்ய வேண்டும். தமிழ் மக்களாகிய நீங்கள் இந்த உள்ளூராட்சி தேர்தலிலே பருத்தித்துறை பிரதேச சபை நகர சபைதான் இந்த முறை ஊசி சுயேட்சை குழுவுக்கு கிடைத்திருக்கின்றது. மற்றது எல்லாமே நிராகரிக்கப்பட்டு விட்டன. தயவு செய்து புலம்பெயர்ந்த உறவுகள் இந்த டிக்டாக்கில் சண்டை பிடிப்பதை விட்டுவிட்டு, நானா நீயா என்ற வேறுபாடுகளை விட்டுவிட்டு, நான் பெரியாள் நீ பெரியாள் என்றது எல்லாத்தையும் விட்டுவிட்டு, எங்களுக்கு தமிழனுக்கு ஒன்று ஒரு தனி சுதந்திரம் தேவை. தமிழனு தமிழன் சுதந்திரமாக வாழ வேண்டும், தமிழன் தலைநிமிர்ந்து வாழ வேண்டும், தமிழனுடைய தமிழனுடைய பிரதேசங்கள் தமிழனிடத்தில் இருக்க வேண்டும் என்ற நோக்கோடு எல்லாருமே யோசிச்சு இந்த அர்ச்சுனா ராமநாதன் நேற்றைய நாளிலே நான் காணக்கூடியதாக இருந்தது சில காணொலிகள் ஊடாக அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் புலம்பெயர் தேசத்து உறவுகளிடம் காசை வேண்டுகிறார், அவர் மாடி வீடு கட்டுகிறார் அல்லது கார் வேண்டுகிறார் என்ற ஒரு ஒரு பரப்புரைகளை, ஒரு பொய்யான பரப்புரைகளை உங்களுடைய டிக்டாக் தளங்களிலே நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். அதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். அர்ச்சுனா ராமநாதனுடைய சில நடவடிக்கைகளை நானும் பக்கத்தில் இருந்து பார்த்தவன் என்ற அடிப்படையில் சொல்கிறேன். பாவம் அந்த மனுஷன், அந்த மனுஷனுக்கு ஒரு வீடு இல்லை, அந்த மனுஷனுக்கு ஒரு கார் இல்லை, சொந்தமாக கார், அந்த ஒரே கார், அந்த காரும் வந்து ஆக்சிடென்ட் பட்டுட்டது, அதுக்கு எடுக்கவில்லை. இப்போ அவருடைய நண்பருடைய கார்ல தான் அவர் தெரிகிறார். அதை நாங்கள் நேரிலே பார்த்திருந்தோம். ஆஹ் அந்த வகையிலே அர்ச்சுனா ராமனுடைய ஆஹ் சில நடவடிக்கைகள் எங்களுடைய புலம்பெயர் உறவுகளாகிய நீங்கள் அவருக்கு தோளோடு தோள் நின்று அவரை இந்த அரசியல் பயணத்திற்கு வலு சேர்ப்பீங்கள் என்ற நம்பிக்கையுடன் உங்களை கேட்டு நிற்கின்றோம். அந்த வகையிலே உங்களுக்கு தெரியும், நாங்கள் ஊசி கட்சி ஊசி சுயேட்சை குழுவிலே நாங்கள் இந்த பருத்தித்துறை பிரதேச சபையிலே களமிறங்க இருக்கின்றார்கள் ஊசி சுயேட்சை குழுவினர். அதற்கு உங்களுக்கு தெரியும், பிரகாஷ் அண்ணா தலைமையிலான அந்த ஊசி சுயேட்சை குழுவை களமிறங்குகிறது. தயவு செய்து எங்களுடைய தமிழ் மக்களாகிய நீங்கள், எங்களுடைய புலம்பெயர் உறவுகளாகிய நீங்களும் அவர்களுக்கு உங்களது உறவுகளுக்கும் இதை தெரியப்படுத்தி எங்களுடைய சுயேட்சை கட்சியை, உங்களுடைய சுயேட்சை கட்சியை ஊசி சுயேட்சை சின்னத்தில் வாக்களிக்கும்படியாக இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு உங்களது விடைபெறும் நான் உங்கள் ஆர் கே ரெஜி.